இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினா சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின Sri Ram Vastushastram Sri Andal Vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ரேவதி நட்சத்திர அன்னதானம் அன்னதானம் மிக சிறப்பாக இரவு நடக்கும். பெருமாள் வந்து இன்னைக்கு ரேவதி நட்சத்திர ஸ்ரீவில்லிபுத்தூரில் கிளம்பி வருவார். ரேவதி நட்சத்திரம்னாவே நீங்கள் யாரை போய் பார்க்கணும்னா, மாதம் மாதம் யாரை பார்த்தாலும் விடிவாலைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை பார்த்தா தான் உங்களுக்கு பெரிய மாற்றமாக இருக்கும். நல்லா இருக்கான்னு லைவ் கேட்டு சொல்லுங்கள், நிச்சயமாக பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு, அதுலேருந்து நல்லா இருக்குன்னா லைவ் ஓகே. ஏன்னா எனக்கு ஒன்றும் லைவ் தெரியல. நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம்னா ரேவதி நட்சத்திரம் தான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தான் இன்னைக்கு மாதத்தில் ஒரு நாள் நிச்சயமாக போங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்கள நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது
இந்துராணி இந்துராணி.
இந்திராணின்னு என்னுடைய தோழி, அவங்க தூத்துக்குடியில் திருச்செந்தூரில் வந்து கொடுத்தாங்க அன்னதானத்தப்பே ஐநூற்றி ஒரு ரூபா கொடுத்தாங்க. அவங்கள நேற்று ஆக்சுவலாக சொல்ல மறந்துட்டேன், உண்மையிலே அதான் இந்திராணியை மறக்க வச்சுட்டேன். அப்புறம் ஹேமா சேலத்துலேருந்து நூறுரூவா அனுப்பிச்சாங்க. அப்புறம் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீனிவாசன் திருநெல்வேலியிலேருந்து ஐநூறுரூவா, ரேவதி பெருமாள் கிருஷ்ணகிரியிலேருந்து ஐநூறுரூவா, சரவணன் மதுரையிலேருந்து நூற்றி பதினோரு ரூபா, சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஐநூற்றி ஒரு ரூபா, மைதிலி அப்படின்னு என்னுடைய உயிர் தோழி, அவங்கள வந்து நான் வந்து நேராக இமயமலையில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதா இருக்கோம் பெரிய லெவலில். நிச்சயமாக என் மைதிலி என் செல்லக்குட்டியை நேராக போய் நாங்கள் வந்து இமயமலையில் தான் பார்த்துக்கிறோன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அவங்க நேற்று ரெண்டாயிரரூவா எனக்கு அனுப்பிச்சாங்க. அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சாங்க. அப்புறம் வினோத் சென்னையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகலா அப்படின்னு என்னுடைய உயிர் தோழி மும்பையில் இருக்கா. அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு சொன்னேன் ஒரு பெரிய மாற்றம், வெள்ளிக்கிழமை அதுமா ஒரு வீடு வாங்கினா ஒரு பெரிய மாற்றம். நேற்று அவங்க ஒரு ஆயிரம் ரூபா இருக்காங்க. சென்னப்பன் அப்படின்னு சென்னையிலேருந்து என்னுடைய நண்பர் வந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சாங்க. கீர்த்தி அஜய் வேலூர், அதாவது கீர்த்தி அஜய் லக்ஷ்மி தா அஜய் வேலூர்லேருந்து என்னுடைய உயிர் நண்பர் அஜய், அவருடைய பொண்ணோட இதுக்காக இன்னைக்கு ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சாரு அன்னதானத்துக்காக. பெரிய லெவலில் ரேவதி நட்சத்திரம் பெரிய மாற்றம்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க, மாற்றம் கொடுக்கும். திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளிக்கு நிச்சயமாக பணம் கொடுத்தவங்களையும் நான் சொல்லிடுறேன். அதாவது பணமாக கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வெள்ளி வாங்குறோம், மொத்தமாக வெள்ளி வாங்குறேன், ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்குவேன். யார் யாருக்கு எவ்வளோ வருதோ டிவிடெண்ட் பண்ணிடுவேன். அவங்க கிராமுக்கு அனுப்பிச்சு பில்லு ரசீது போட்டு நிச்சயமாக அனுப்பிச்சிடுவேன். அதாவது ஹேமலதா துறையூர்லேருந்து வந்து ஒரு முப்பது கிராம் வெள்ளிக்கு பணம் அனுப்பிச்சிருக்கா. அவளுடைய பொண்ணு இன்னைக்கு பெரிய பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள். என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நிச்சயமாக தெரிஞ்சுக்கிறேன். நான் வணங்கக்கூடிய என்னுடைய விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் அதாவது முன்னிட்டு அவங்க வந்து நீடூடி வாழணும், வாழ்வாங்க வாழணும். ஏன்னா ஹேமா பொண்ணு நல்லா இருக்குனுங்கிறத விட நான் எப்பொழுதுமே என்ன பண்ணுவேன்னா, என் துறையூரில் என் தங்கை ஹேமா நல்லா இருக்குன்னு ஆசைப்படுவேன். ஆசைப்பட்டு ஹேமாவுக்கு நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அது ஒரு பெரிய மாற்றம். அவள் பொண்ணு ரெண்டு பேருமே சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா நான் வாழக்கூடிய இடத்துல ஹேமாவுக்கு நிச்சயமாக இடம் வாங்கி கொடுத்துருக்கேன் மேற்கு தொடர்ச்சி மலையில். அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், அவங்க வரக்கூடிய மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஜம்முன்னு இருக்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய தங்கை ஹேமாவுக்கு நான் வந்து தங்கன்னு யாரையும் நான் அவ்வளோக்கா சீக்கிரம் சொல்ல மாட்டேன். எனக்கு பிடிக்காத வார்த்தை தங்கை தான். அதனால் நிச்சயமாக. ஆனால் எனக்கு பிடிச்சவ என் ஹேமா, என் தங்கை தான். நிச்சயமாக நான் ஏன் இது மாதிரி சொல்கிறேன்னா, நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி அதே மாதிரி வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி என்னுடைய சேலத்தில் என்னுடைய அக்கா தமிழ் அக்கா இருக்காங்க, அவங்களுக்கும் நிச்சயமாக ஒரு இடம் வாங்கி கொடுத்தேன். அவங்க நல்லா இருப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருப்பாங்க. அவள் எங்கள் அக்கா பொண்ணு ஒருத்தி இருக்கா ஸ்ரீநிதி, அவளுக்கும் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். நடக்கும், நடந்தே தீரும். எது நடக்கிறதோ நன்றாக நடக்க போகிறது. நிச்சயமாக பசுமாடு, அதாவது அண்ணன் வந்து கோசாலா அமைக்க போகிறாங்க. அது வந்து நாட்டு பசுமாடு கேட்குறாங்க. நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்கள். ரெண்டு பேர் இன்னை வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து என்னுடைய கூடுவாஞ்சேரியில் என்னுடைய அக்கா வந்து அனிதா கேசவலு, அவங்க வந்து ஒரு மா நாட்டு பசு மாடு வாங்கி தரேன் இருக்காங்க. அதே மாதிரி திருச்சியிலேருந்து என்னுடைய நண்பர் வந்து கேக் நகரில் இருக்கார், வீங்கிற எழுத்துள்ளவர், அவர் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு நாட்டு பசு மாடு வாங்கி தராரு. ஒரு பெரிய மாற்றம் தான் அது. கொடுக்குறவனுக்கு தான் இன்றைக்கி உலகமே. நிச்சயமாக சொல்கிறேன், பணம் இருக்குது மனசு இருக்குங்கிற விஷயம் இல்லை. நாட்டு பசு மாடு என்ன சார் வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னா, நாட்டு பசு மாடு வாங்கி அந்த பாலை கறந்து அந்த சூடு ஆரங்காட்டியுமே சிவனுக்கு போய் பெருமாளுக்கு போய் அபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த திருநெல்வேலி சைடில், அந்த குற்றாலம் சைடில் நடக்கக்கூடிய அனைத்து கோவில்களுமே அபிஷேகத்துக்கு அந்த பால் போக போது ஒரு பெரிய மா பெரிய வெற்றி தான் அப்படின்னா நிச்சயமா. அதாவது அண்ணன் வந்து ஒரு கேலண்டர் கொடுக்க போகிறாங்க. ஆக்சுவலாகவே ஆண்டாள் கேலண்டர் தான் அண்ணன் கொடுப்பாங்க சஜஷன் பண்ணி. அந்த கேலண்டர் வேணும்னா நிச்சயமாக நீங்கள் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு அந்த கேலண்டர் வேணுன்னா நீங்கள் ஃபோனே பண்ண வேணாம். உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக போட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த கேலண்டர் வந்துடும். அப்புறம் நீங்கள் நிச்சயமாக திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ வேணும் அப்படின்னா தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு சைபர் நாலு எழுபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு சைபர் நாலு எழுபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு. இது வந்து முற்றிலும் இலவசம். நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அங்கே அனுப்பிச்சிடுவோம் உலகம் முழுக்க. அதில் வந்து திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ ஏழு கோமதி சக்கரை ஏழு தாமரமணி வச்சு அனுப்புவோம். வச்சு அதை பணப்பெட்டியில் வச்சு பயன்பெறுங்க. நிச்சயமாக திருப்பதி ஃபோட்டோ வந்துருச்சுன்னா அதை கோல்டு ஃப்ரேம் பண்ணி வைங்க. என்னுடைய நண்பர் சொன்னார், திருப்பதி ஃபோட்டோ வாங்கினேன், கோல்டு ஃப்ரேம் பண்ணேன், அதை எடுத்துகிட்டு வந்தேன், வீட்டுக்கு வச்சேன், மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க? ஸ்ரீராம் சார் அப்படின்னு கேட்குறீங்க. வெயில் அடிக்கிற வெயில்ல நெட்டுக்கிட்டே கலண்டு போச்சு. இதுதான் உண்மையான விஷயம். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, அடிக்கிற வெயில்ல செல்போனே வேலை செய்யல, அப்படியே கொதிக்குது. நேற்று அப்படிதான் எடுக்கல, இதாக போயிடுச்சு நிச்சயமா. அதனால நான் உங்களுக்கு நல்லது சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்கன்னு கேட்குறீங்களா? என்ன சார் இப்போ இருட்டில் டல்லாக தெரியுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டல்லாக இருந்தால் நாங்கள் குரல் தெரிஞ்சால் போதுங்க. நான் சொல்கிற பதிவு நல்ல பதிவு தான். வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா, நான் இன்னமும் பதிவிட்டு சொல்கிறேன், நான் வாஸ்துலேயே எல்லாரை விட மாறுபடுறேன். இதுதான் உண்மை. சார் என்ன சார் மாறுபடுறீங்க அப்படின்னா, தெற்கு சைடும் மேற்கு சைடும் பொது சுவராக வச்சு வீடு கட்டலான்னு சொல்லுவாங்க. கிழக்கு சைடும் வடக்கு சைடும் ஓப்பன் இருந்தால் போதும்பாங்க. ஆனால் மேற்கு சைடும் தெற்கு சைடும் இடம் வேணாங்க, ஒட்டி குடியும் கட்டிக்கலான்னு சொன்னாலும், எங்கள் வாசலையே சொன்னாலும் நான் இது இன்னைக்கு நான் தவறுன்னு சொல்கிற அளவுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா தெற்கு வந்து எப்படின்னா ஒரு ஆரோக்கியத்தை வீசக்கூடிய விஷயம். தெற்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். அப்போ ஒரு கிச்சனில் சமைக்கக்கூடிய பெண்களுக்கு தெற்கு சைடில் ஜன்னல் வேண்டும். தெற்குங்கிறது ஆண், அந்த ஆண் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா ஜன்னல் வேணும். அப்போ ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு அப்படின்னா தெற்கு சைடில் ஜன்னல் வைக்கணும். அதே மாதிரி ஏன் சார் தெற்குல ஜன்னல் வைக்கணும் அப்படிங்கன்னா, தென்றல் காற்றை வீசக்கூடியது தெற்கு. ஆரோக்கியமான காற்று, தென்றல் காற்று வீசக்கூடியது தெற்கு தெற்கு பகுதி. நிச்சயமா தெற்கு சைடில் ஜன்னல் வைக்கணும். சரிங்க சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிடலாம் சார். அப்ப தெற்குல அதிகமா காலி இடம் வச்சுக்கலாமா சார் வடக்கை விட அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல என்னன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உறவுகள் பாதிக்கும். அவ்வளவுதான். தெற்குல வந்து அதிகமா காலி இடம் வச்சுக்கிறேன் சார். என்னுடைய நண்பர் கேட்கிறாரு, தெற்குல நீங்க பொது சோறு வைக்க கூடாதுங்கிறீங்க, தெற்குல வந்து நான் அதிகமா காலி இடம் விட்டா ஆணுக்கும் அதாவது பெண்ணுக்கும் உள்ள உறவுகள் நிச்சயமா பாதிக்கும், தள்ளி போயிடும். கணவன் வந்து மனைவிட்ட பேச மாட்டார், மனைவி வந்து கணவன்கிட்ட பேச மாட்டாங்க. இவர் பாட்டு இவர் வேலைக்கு வெட்டிக்கு போவாங்க, இவங்க பாட்டு இவங்க வேலை வெட்டிக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க, படுத்து தூங்குவாங்க. இவர் பாட்டு இங்கிட்டு படுத்து தூங்குவாரு, அவங்க பாட்டு இங்கிட்டு திரும்பி தூங்குவாங்க. இல்லை அழகா என்ன பண்ணுவாங்க, இப்போ மனைவி வந்து பெட்டில் படுத்துப்பாங்க, கணவன் வந்து வெளியில படுத்துக்குவாங்க. இதுதான் உண்மை. அந்த தெற்குல அதிகமாக காலி இடம் இருக்குது அப்படின்னா நிச்சயமா இது அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க நூறு சதவீதமாக. தெற்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, இல்லை கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, அந்த மனையில் என்ன காரணம் நடக்குன்னா அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க தான் அதிகமான பேர் இருப்பாங்க. தெற்குனாவே அரசாங்கம் தான், அரசாங்க அரசனை ஆளக்கூடியவங்க. இப்போ நம்ம சிஎம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் தான் இருக்கார். அப்போ தெற்குல அதிகமாக காலி இடம் விடும் பொழுது, வடக்கை விட அதிக காலி இடம் விடும் பொழுது சார் தென்றல் காற்று நிறையா வந்துட்டா பெண்ணோட எப்படி ஆதிக்கம் பண்ண முடியும்? இதுதான் உண்மை. அப்ப தெற்குல அதிகமாக காலி இடத்துல உறவுகள் எல்லாம் காலியா போயிடும். ஆண் வந்து பெண்ணோட உறவுலேயே இருக்க மாட்டாரு. இதுதான் உண்மையான விஷயம். அப்ப எதுவுமே, அதாவது உப்புனாலும் போட்டு சோத்தை போட்டு அப்படியே உப்பை போட்டு எல்லாமே சாப்பிட முடியாது. அளவோட தொட்டுக்கிறது தான் உப்பை வந்து போட்டுக்கணும், ஊறுகாயை தொட்டு சாப்பிடணும். இப்போ இதுதான் அப்போ நிலைச்சு நிற்கக்கூடிய விஷயம். சரிங்க சார், தெற்கை பற்றி நல்லா சொல்றீங்க. மேற்கு சார், மேற்குல எனக்கு பொது சவுரா இருக்கு சார் அப்படின்னா, இப்போ தெற்கு வந்து ஆண் வழி சொந்தத்தை பாதிச்சிடும். தெற்குல உங்களுக்கு ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தெற்கு அதிகமாக காலி இடமாயிருச்சு, தெற்கு அதிகமாக காலியான இடம் வந்துருச்சுன்னா அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள உறவே இருக்காது. ஆண் வழி சொந்தத்துல எந்த உறவுமே இருக்காது. பேசுவாங்க, உதட்டளவுல பேசுவாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சு தம்சம் பண்ணுவாங்க, இப்படியே ஆகட்டும்டா, இப்படியே போகட்டும்டா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தும். அப்ப தெற்கு வந்து அதிக காலியான இருந்தா அந்த வீட்டுல ஆண் வகை சொந்தங்கள், அதாவது அந்த கணவர் வழி சொந்தத்துல மிகப்பெரிய பாதிப்போடையே இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா சொல்றேன். அவங்க அண்ணன் தம்பி யாருமே பேசிக்க மாட்டாங்க. பேசிக்கிட்டாலும் அவங்க சித்தப்பா வகையறால, அப்பா தம்பி வகையறால, தாத்தா தம்பி வகையறால பெரிய ப்ராப்ளத்தை உருவாக்குற மாதிரி இருக்கும். அப்ப தெற்கு பாதிப்பாயிருச்சு அப்படின்னாவே மிகப்பெரிய பாதிப்பு தான். நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. எப்பயுமே தெற்குல ஒரு மூணு அடி வச்சிருக்கீங்களா, வடக்குல நாலு அடி வச்சுங்களேன். தெற்குல ரெண்டு அடி கேப் வச்சா வடக்குல மூணு அடி கேப் வச்சுங்க, அவ்வளோதான். ஒரு அடியாவது கூட இருக்கணும். சரிங்க சார். அப்போ ஆண் வழி சொந்தத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் காலி பண்ணிடுறோம் தெற்கு. அதாவது தெற்கு வந்து எப்படின்னா, தெற்கு தேவை, ஆனால் தெற்கை விட வடக்குல தான் அதிகமாக காலி இடம் இருக்கணும். சரிங்க சார். மேற்கை பற்றி சொல்லுங்க சார். மேற்குல பற்றி என்ன நீங்கள் சொல்றீங்களா சார் அப்படின்னா, மேற்குனா பெண், சூரியன்னா கிழக்கு, மேற்கு வந்து சந்திரன், பெண் சம்பந்தப்பட்ட வழி. அப்ப மேற்கு வந்து நான் அடைபட்டுருச்சு அப்படின்னாவே பெண் வழி, தாயார் வழி சொந்தம், மனைவி வழி சொந்தத்துல உறவே இருக்காது, சுத்தமா அவுட்டு, நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க. அப்ப இது நமக்கு தேவையா? நிச்சயமா தேவையே இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னா மேற்கும் தெளிவா இருக்கணும். அப்ப கிழக்கோட வெளிச்சம்தான் மேற்கும். எப்படின்னா சூரியன் தான் சந்திரனாவும் வர்றாரு, அந்த கதிர் ஒளி தான் நமக்கு. அப்ப மேற்குனாவே மேலை நாடு சம்பந்தப்பட்ட மேலை நாட்டு உறவுகள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். மேலை நாட்டு பணம் மேலிருந்து தான் பணம் கீழே நோக்கி வருமோ ஒழிய கீழிருந்து பணம் மேலே போகவே போகாது. எந்த பொருளுமே கீழே இருந்து மேலே போகுமா? போகாது. என்னதான் போவோம் சொல்லுங்க? கேஸ் மட்டும் தான் போகும் கீழே இருந்து மேலே. பணம் வேணும்னா மேலே இருந்து கீழே தான் வரணும். புவியீர்ப்பு விசையில நமக்கு எப்படி கிடைக்குன்னா மேலிருந்து தான் எல்லாமே கீழ் நோக்கி வரக்கூடிய விஷயம் தான் நடக்கும். ஆக்சிஜன், அதாவது காற்று, வாயு மட்டும்தான் கீழிருந்து மேல் நோக்கி போகக்கூடியது. அப்போ பெண் வழி சொந்தங்கள் நம்ம ஃபாரின்ல இருக்காங்க, தாய் வழி சொந்தம் நம்ம ஃபாரின்ல இருக்காங்க, மேலை நாட்டில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பணம் வரணும், அவங்களோட உறவாக இருக்கணும், அவங்களுடைய நட்பு நமக்கு நிச்சயமா இருக்குன்னா மேற்குலையும் எப்படி இருக்கணும்? இடம் வந்து கிழக்கை விட கம்மியாக இருக்கணும். பொது செவராகவும் இருக்கக்கூடாது. இப்போ கிழக்கில் மூணு அடி இருக்குன்னா மேற்கில் ரெண்டு அடியாவது இடம் இருக்கணும். அந்த இடம் வந்து அந்த இதில் காம்பவுண்ட் போட்டதுக்கப்புறம் ரெண்டு அடி இருக்கணும். இப்போ காம்பவுண்டு எனக்கு வந்து இல்லைங்க, பொது காம்பவுண்டுங்க, அவரோட காம்பவுண்டுங்க, மேற்கால உள்ள ஒரு காம்பவுண்டுங்க, தெற்கால வீட்டுக்காரோட காம்பவுண்டு, ஏன் காம்பவுண்டு இல்லைங்கன்னா, இப்போ தெற்கால உள்ள வீட்டுக்காரு அவர் காம்பவுண்ட் போட்டிருக்காருன்னா அவர் வீட்டுக்கு நல்லா கேட்டுங்க, அவரோட வடமேற்கில் செப்டிக் டேங்க் போட்டிருப்பாரு, நம்மளுடைய வடக்கு அவருடைய வடகிழக்கில் தண்ணி தொட்டி போடுறாரு, அது நமக்கு தென்கிழக்கு, அவருடைய செப்டிக் டேங்க் நம்மளுடைய தென்மேற்கு. சரி, மேற்கு வீட்டுக்காரர் வந்து வடகிழக்கில் ஒரு பெரிய தண்ணி தொட்டி போட்டிருக்காருன்னா நம்ம வீட்டுக்கு அது பெரிய லெவலில் வடமேற்கு பள்ளமாக போயிடும். அப்போ கழிவு மட்டும்தான் எங்கே இருக்கணும்? வடமேற்கில் இருக்கணும். வடமேற்கு அது வடக்கில் இருக்கணும், வடமேற்கு மேற்கில் இருக்கக்கூடாது நிச்சயமாக. அதனால மேற்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். நிச்சயமாக நமக்கு தனி காம்பவுண்ட் அமைச்சுக்கணும். அப்போ மேற்காக இருந்தாலும் சரி, தெற்காக இருந்தாலும் சரி, கிழக்காக இருந்தாலும் சரி, வடக்காக இருந்தாலும் சரி, நான்கு பக்கமும் நம்மளுடைய சொந்த காம்பவுண்டாக இருக்கணும். இப்போ நம்ம கட்ட முடியாது சார், நான்லாம் வரிசையாக வீடு இருக்கிறோன்னா கொஞ்சமாவது ஒரு இன்ச்சியாவது கேப் வச்சு கட்டுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் சொல்கிற பதிவு நல்ல பதிவு. இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்களாவது வீடை ஒழுங்காக கட்டுங்க, சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. வடமேற்கில் நிச்சயமாக வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போடாதீங்க. நிச்சயமாக தெற்கு சைடில் டாய்லெட் போடாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விதமாக வீடு கட்டுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக மேற்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேற்கு பார்த்த மனை மேலை நாட்டு சம்பந்தப்பட்ட உறவுள்ள மனை. மேற்கும் தெற்கும் எப்பொழுதும் பொது செவராக இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சூப்பராக இருக்கணும்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பணம் கொட்டணும் அப்படின்னா உழைப்பு உண்டு தான். உழைப்பு இருந்தால் தான் பணம் கொட்டும். உழைப்பு புத்திசாலித்தனமான உழைப்பாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். நிச்சயமாக நல்லது நடக்கும்போது நூறு சதவீதம் உங்களை பணம் தேடி வரும். அப்போ மேற்கும் பொது சுவர் இருக்கக்கூடாது. அப்போ மேற்குலையும் ஜன்னல் வைக்கணும். மாஸ்டர் பெட்ரூமில் தெற்கில் ஜன்னல் எவ்வளோ அளவுக்கு வைக்கணும் அதே மாதிரி மேற்குலையும் வைங்க. அப்போ மேற்கில் வந்து ஜன்னல் வைக்கல, வடமேற்கு ரூம் மேற்க வடக்க ஒட்டி ஜன்னல் வைக்கும்போது அந்த வடமேற்கு ரூமில் நிச்சயமாக வடக்குலையும் ஒரு ஜன்னல் வைங்க. வடக்கில் ஜன்னல் வைக்கல உள்நாட்டு பணம், மேற்கில் ஜன்னல் வைக்க மேலை நாட்டு பணம். உங்கள் வீட்டுக்கு காற்று கரன்சியான வடமேற்கு ரூமுக்குள்ளே வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்குன்னா எப்பயுமே வடமேற்கு ரூமை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுங்க. அது வந்து உங்களுடைய கர்ப்ப கிரகம் போன்றது, கருவறை போன்றது. பெண்களோட கருவறை எப்படி சுத்தமாக இருக்குமோ அது போன்ற கர்ப்ப கிரகம் எப்படி உள்ள சுத்தமாக இருக்குமோ அது போல தான் உங்கள் வடமேற்கரை. எப்பயுமே வடமேற்கரையில் டாய்லெட் நூறு சதவீதம் போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த பாதிப்போடு தான் நீங்கள் நூறு சதவீதம் வாழ்வீங்க. உண்மையை நான் சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காதும் உங்கள் விருப்பம். கேட்டுக்கிட்டா உங்கள் புத்திசாலித்தனம், நல்ல வழியை காட்டுறேன். கேட்கலன்னா யார் ப்ராப்ளம்? உங்கள் ப்ராப்ளம் தான், எனக்கு இல்லை. நிச்சயமாக நான் போட்டிருக்கேன், போட்ட வீட்டை மாற்றிக்கிட்டு இருக்கேன், நானும் மாற்றுறேன். மாற்றிட்டு எப்படி ரிசல்ட் கிடைக்கும் நிச்சயமாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.